ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோடு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம். மீனாட்சி பார்த்தீங்கன்னா தீபாவோட சேரியை வந்து ரம்யா வீட்டிலே மறந்து வச்சுட்டு வந்திருப்பாங்க. அதை எடுக்கிறதுக்காக போவாங்க. பார்த்தீங்கன்னா சேரியை வாங்கிட்டு வரும்போது அந்த ராமர் சீதா சிலை இருக்கும். அதை வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடும். அப்போ உடனே ரம்யா கிட்டே கேட்பாங்க. அதுக்கு உடனே ரம்யா சொல்லுவாங்க, என்னோடய ஃப்ரெண்டு கொடுத்தாங்க, அவங்க ஞாபகார்த்தமாக நான் வச்சுருக்கேன் அப்படின்னு. அதுக்கு உடனே மீனாட்சி கேட்பாங்க, நான் தீபாவுக்காக தான் கேட்குறேன், இதை பார்க்கும்பொழுது தீபாவையும் கார்த்தியையும் பார்க்குற மாதிரியா இருக்குது, அதனால தான் கேட்குறேன், உங்கள் ஃப்ரெண்டுக்கு தானே கொடுக்குறீங்க, இதை கொடுங்களேன் அப்படின்னு கேட்பாங்க. சரின்ட்டு அம்மு நான் தீபாவுக்காக மட்டும்தான் கொடுக்குறேன் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா ரம்யாவும் அதை எடுத்து மீனாட்சி கிட்டே கொடுத்துருவாங்க. அப்புறம் மீனாட்சி பார்த்தீங்கன்னா ராமர் சீதா சிலையையும் அந்த சேரியையும் வாங்கிக்கிட்டு காரில் கிளம்பி வந்துடுவாங்க. ரம்யா பார்த்தீங்கன்னா சேரியையும் அந்த சிலையும் கொடுத்துட்டு ரொம்பவே கோவத்தில் இருப்பாங்க. எல்லாமே அந்த கிராமத்துக்காரிக்கு தான் போய் சேரும் இருக்கே, ச்சே மீனாட்சி வந்து எல்லாத்தையுமே சொதப்பிட்டா அப்படின்னு செம்ம கோவத்தில் இருப்பாங்க மீனாட்சி மேலே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யாவோட வீட்டை விட்டு வெளியில் வந்து மீனாட்சி வந்து கார்த்திக்கு கால் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ரம்யா வந்து அவங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்ட்டு ஒரு மாத்திரை வந்து டேப்லெட் எழுதி கொடுத்தாங்களாம். அதுக்கப்புறம் அவங்க அப்பாவுக்கு வந்து கைவலியே இல்லையா, அதனால் அந்த டேப்லெட் வந்து நீங்கள் தீபாவுக்கு வாங்கி கொடுங்க, நான் வேணா உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறேன் அப்படின்னு மீனாட்சி வந்து கார்த்திக்கிட்ட சொல்லுவாங்க. அப்போ உடனே கார்த்திக் சொல்லுவாங்க, அவங்க சொல்கிறாங்கிறதுக்காக வந்து டாக்டர்கிட்ட கேட்காம நம்ம வந்து கண்ட மாத்திரையெல்லாம் வாங்கி தீபாவுக்கு கொடுக்கக்கூடாது, அப்புறம் நாளை பின்ன தீபாவுக்கு ஏதாச்சும் பண்ணுச்சுன்னா என்ன நீ பண்ணுறது அப்படின்னு கேட்பாங்க. அப்போ உடனே மீனாட்சி சொல்லுவாங்க, இல்லை தீபாவோட ஃப்ரெண்ட் வந்து அம்மு வந்து அவங்க அப்பாவுக்கு கொடுத்துருக்காங்க, அவங்க அப்பாவுக்கு சரியானதுனால தானே அந்த மாத்திரை வந்து நமக்கு எழுதி கொடுக்குறாங்க, அப்படி இல்லைன்னா அவங்க கண்டிப்பாக எழுதி கொடுக்க மாட்டாங்கல்ல அப்படின்னு மீனாட்சி வந்து கார்த்திக்கிட்ட சொல்கிறாங்க. கார்த்தியும் உடனே ஒத்துக்கிட்டு சரி அனுப்புங்க அண்ணி அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீனாட்சி வந்து கார்த்தி செல்லுக்கு சென்ட் பண்ணுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா மீனாட்சி வந்து நேராக அபிராமி வீட்டுக்கு போயிடுறாங்க காரில். அபிராமி வந்ததோட அந்த புடவையை கொண்டு போய் மீனாட்சி வந்து அபிராமி கிட்ட கொடுக்குறாங்க. அப்போ உடனே அபிராமி சொல்கிறாங்க, சாமி புடவை வந்து என்றைக்குமே நம்ம கையை விட்டு போகாது, இது வந்து நம்ம நியாயப்படி வாங்கின புடவை. ஆமாம் அத்தை, நான் கூட பதறி அடிச்சுக்கிட்டு தேடிக்கிட்டே போனேன், ஆனால் அந்த அம்மு வீட்டில் வந்து அந்த புடவை இருந்துச்சு, இந்தாங்க அத்தை அப்படின்ட்டு மீனாட்சியுமே புடவை வந்து அபிராமி கிட்ட கொடுக்குறாங்க. அபிராமி வந்து ரொம்ப சந்தோஷத்தோட அந்த புடவையை வாங்கிக்கிறாங்க. அந்த சேரியை எடுக்கும்போது அபிராமி வந்து அந்த சிலையை பார்த்தாருங்க. என்னம்மா அந்த சிலை அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே மீனாட்சி சொல்கிறாங்க, இது வந்து அம்மு வீட்டில் இருந்துச்சுமா, இதை பார்க்கும்போது தீபா கார்த்திக் ஞாபகம் வந்துச்சு, அதனால தான் அவங்களுக்காக நான் எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த நேரம் கார்த்திக் வராங்க. கார்த்திகிட்ட வந்து அபிராமி கேட்குறாங்க, என்னம்மா கையில் வந்து மாத்திரை கார் மாதிரி இருக்குது அப்படின்னு. அதுக்கு உடனே கார்த்திக் சொல்கிறாங்க, ஆமாம்மா பெயின் கில்லர், அண்ணி தான் வந்து இந்த மாத்திரை ஸ்லிப் அனுப்புனாங்க, நான் போய்ட்டு மெடிக்கல் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு. அப்போ உடனே மீனாட்சி சொல்கிறாங்க, அம்மாவோட அப்பாவுக்கு வந்து கை காலில் அப்படி அடிபட்டிருக்கும் பொழுது பெயின் வரும், அப்போ வந்து இந்த மாத்திரையை தான் அம்மா வாங்கி வந்து கொடுப்பாங்களாம், அதுக்கப்புறம் அவங்களுக்கு பெயினே இருக்காதான், அதனால தான் நான் வந்து கார்த்திக் இதை அனுப்புனேன் அப்படின்னு மீனாட்சி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து அவங்க அம்மா கிட்ட கேட்குறாங்க, என்னம்மா கையில் சிலை வச்சிருக்கேன் அப்படின்னு. அதுக்கு உடனே அபிராமி சொல்கிறாங்க, இது வந்து உங்கள் அண்ணி மீனாட்சி தான் அம்மா வாங்கிட்டு வந்தாங்க அப்படின்னு. அப்போ உடனே மீனாட்சி சொல்கிறாங்க, நான் தான் கார்த்தி வாங்கிட்டு வந்தேன், இது வந்து தீபாவோட ஃப்ரெண்ட் அம்மா வீட்டில் இருந்துச்சு, உங்களை பார்க்கும்போதே ராமரும் சீதாயும் பார்க்குற மாதிரி இருக்குது, அதனால தான் உங்களுக்கு இது கரெக்டாக இருக்கும்ட்டு அதனால தான் அம்மா கிட்ட இருந்து நான் வாங்கிட்டு வந்தேன், இது உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு கார்த்திகிட்ட கேட்குறாங்க மீனாட்சி. அதுக்கு உடனே கார்த்திக் சொல்கிறாங்க, எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு அண்ணி அப்படின்னு. அப்போ உடனே அபிராமி சொல்கிறாங்க, இது ரெண்டையுமே உன் கையால் கொண்டு போய் தீபா கிட்ட கொடு, தீபா வந்து ரொம்பவே சந்தோஷப்படுவா. உடனே கார்த்தி சரிங்கம்மா கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி பார்த்தீங்கன்னா வாங்கிக்கிட்டு நேராக தீபா கிட்ட கொடுக்கறதுக்காக மாடிக்கு போகிறாங்க. அப்போ உடனே தீபா வந்து அதை பார்த்துட்டு, என்னங்க சேரி சிலையெல்லாம் எனக்காக வாங்கிட்டு வந்துருக்கீங்க, நீங்கள் வாங்கிட்டு இருந்தீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே கார்த்திக் சொல்கிறாங்க, சேரி வந்து அம்மா வாங்கிட்டு வந்தாங்க கோயிலேருந்து, சிலை வந்து அண்ணி வாங்கிட்டு வந்தாங்க, உன்னோட ஃப்ரெண்டு அம்மா இருக்காங்கல்ல அவங்கள்ட்ட வாங்கிட்டு வந்தாங்க. அப்போ உடனே தீபா சொல்கிறாங்க, இது வந்து சாமி புடவையா, அப்படின்னா சாமி கிட்ட வச்சு கும்பிட்டுட்டு தான் அதுக்கப்புறம் தான் இதை கட்டிக்கணும், அதே மாதிரி இந்த சிலையுமே ரொம்பவே நல்லா இருக்குங்க, நான் வந்து அம்முக்கும் அன்னைக்கு தாங்க ரொம்ப நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து தீபா கிட்ட சொல்கிறாங்க, நான் 3 நாள் வீட்டில் இருக்க மாட்டேங்க, நான் வந்து பெங்களூர் போகிறேங்க கம்பெனி விஷயமா அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு தீபா வந்து செம்மையாக சாக்காக்குறாங்க. அப்போ உடனே தீபா கேட்குறாங்க, நீங்கள் எதுக்காக அவங்க பெங்களூர் போகிறீங்கன்னு. அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்திக் சொல்கிறாங்க, மிஷினரி ஐட்டம்லாம் கம்பெனிக்கு தேவையானதெல்லாம் வாங்க வேண்டியதாக இருக்குது, அதனால கம்பெனி பாஸும் வராங்க, அதனால தான் நான் அவங்க கூட போகிறேன். அதை கேட்டதோட தீபாவுக்கு பார்த்தீங்கன்னா செமையாக கோவம் வந்துடுது. அப்போ உடனே தீபா கேட்குறாங்க கார்த்திக்கிட்ட, நீங்கள் எதுக்குங்க கல்யாணம் ஆகாத பொண்ணு கூட எல்லாம் போகிறீங்க, எதுக்கு நீங்கள் அந்த தேவையில்லாத ரம்யா கூட எல்லாம் போகிறீங்க, உங்களுக்கு மேரேஜ் ஆகிட்டு அவளுக்குன்னு மேரேஜ் ஆகலை, அவள் கூட போகிறது வந்து ரொம்பவே தப்பு, அங்கே போனால் நீங்கள் அவ கூட தானே ஸ்டே பண்ணணும் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே கார்த்தி சொல்கிறாங்க, இல்லை தனித்தனியாக தான் ஸ்டே பண்ணணும், அது எப்படி அவங்க கூட ஸ்டே பண்ண முடியும், அப்போ எப்படி இருந்தாலும் பக்கத்து பக்கத்து ரூமில் தானே நீங்கள் ஸ்டே பண்ணியிருப்பீங்க, அவளுக்கு என்ன கல்யாணம் ஆகலைங்க, அது உங்களுக்கு தெரியுதா இல்லையா? அப்போ உடனே கார்த்தி கேட்குறாங்க, எதுக்கு நீங்கள் கல்யாணத்தை பற்றியே பேசிக்கிட்டு இருக்கீங்க, நான் வேலை விஷயமா தானே போகிறேன், கல்யாண விஷயமா ஒன்றும் போகல. அப்போ பார்த்தீங்கன்னா தீபா சொல்கிறாங்க, ஏங்க உங்கள் கம்பெனிலேருந்து வேறு ஆளே இல்லைங்க, எப்போ பார்த்தாலும் அவள் உங்களை தான் கூட்டிகிட்டு போகலாம் அந்த ரம்யா, எனக்கு ரொம்பவே கடுப்பாகுதுங்க அவள் பேரை சொன்னாலே, நீங்கள் போய் தான் ஆகணுமாங்க அப்படின்னு தீபா கேட்குறாங்க. அதுக்கு உடனே கார்த்திக் சொல்கிறாங்க, ஆமாம் தீபா நான் போய் தான் ஆகணும். அப்போ உடனே தீபா சொல்கிறாங்க, நீங்கள் ட்ரிப்பை வந்து கேன்சல் பண்ண முடியாது அப்படின்னு. எப்படிங்க கேன்சல் பண்ண முடியும், நான் மிஷினரி ஐட்டம்லாம் வாங்குறதுக்கு நான் தானங்க போய் ஆகணும், ஏன்னா நான் வரேன்னு ஒதுக்கிடுங்க, நான் வரலன்னு சொன்னால் கூட மேடம் வந்து வேறு யாராச்சும் அழைச்சிட்டு போயிருப்பாங்க, இப்போ நான் வரேன்னு சொல்லிட்டேன், திடீர்னு வரலன்னு சொன்னாங்க ஏதாச்சும் நினச்சிக்கிடுவாங்க அப்படின்னு கார்த்திக் சொல்கிறாங்க. அப்போ உடனே ரம்யா சொல்கிறாங்க, நீங்கள் என்னை விட்டு போகிறது தாங்க ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, அதுக்கு என்னங்க, அதான் அண்ணி அம்மா மைதிலி எல்லாம் உங்கள் கூட தானங்க இருக்காங்க, அப்புறம் எதுக்கு ஃபீல் பண்ணுறீங்க, சரிங்க உங்களுக்காக நான் ஒத்துக்கிறேன், நீங்கள் வேணால் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கார்த்தியும் சரி சிரிச்சுக்கிட்டே சரிங்க நான் கிளம்புறேங்க அப்படின்னு சொல்லிட்டு சரின்ட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யாவை தான் காட்டுறாங்க. டக்குன்னு ரம்யாவோட மனசாட்சி வருது. அப்போ ரம்யா வந்து ரொம்ப கோவத்தில் அவங்க மனசாட்சி கிட்ட பேசுகிறாங்க, நேற்று என்ன பேசின வாய்க்கிளியா, அது சாமியோட புடவை, அது வந்து உன்கிட்ட இருந்து தான் அழகாக இருக்கும், உன்கிட்ட இருந்து எதையுமே பிரிக்க முடியாது அப்படி இப்படின்னு பேசினேன், பாத்தியா அந்த மீனாட்சி வந்து அந்த சாமி புடவையும் வாங்கிட்டு போய்த்தா, அந்த சீதாராம சிலையுமே வாங்கிட்டு போய்த்தா, அதை எல்லாத்தையுமே நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே கோவமாக ஆத்திர ஆத்திரமாக வருது அப்படின்னு மனசாட்சிக்கிட்ட வந்து ரம்யா சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யாவோட மனசாட்சி சொல்லும், இப்போயும் காற்று வந்து உன் பக்கம் தான் அடிக்குது, அந்த கார்த்திகை பயன்படுத்திக்கிறதுக்கு உனக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது, சீக்கிரம் அவரை வந்து ரொம்பவே நீ யூஸ் பண்ணிக்கிட்டேன்னா கண்டிப்பாக தீபாவோட இடத்துக்கு நீ வந்துடுவ, கண்டிப்பாக கார்த்திக் அடையிறதுக்கான வழியை மட்டும் நீ பாரு, உனக்கு கண்டிப்பாக நல்ல நேரம் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு மனசாட்சி வந்து சொல்லும். அப்போ உடனே ரம்யா வந்து எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு உடனே மனசாட்சி சொல்லும், ஏ மக்கு மக்கு, நீ 3 நாள் வந்து கார்த்திகோட பெங்களூர் போகிறதானே, அப்போ 3 நாள் அங்கே ஸ்டே பண்ண போகிறதானே, அப்போ கண்டிப்பாக அதை வந்து யூஸ் பண்ணிக்க, அந்த 3 நாளும் உனக்கு கிடச்சிருக்க வந்து கோல்டன் ப்ரைஸு, இதை வந்து நீ நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா கார்த்தி வந்து உனக்கு தான், அப்புறம் எந்த ஜென்மத்திலையுமே கார்த்தி வந்து உனக்கிட்ட வந்து பிரிக்க முடியாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த தீபா இடத்துலையும் நீ தான் இருப்ப, அந்த அபிராமியோட மருமகளாகவும் நீ தான் இருப்ப, அதுக்கப்புறம் அந்த கம்பெனி சொத்து எல்லாமே உனக்கு தான், அதனால் வந்து அந்த 3 நாளும் நீ நல்லா யூஸ் பண்ணிக்கிறதுக்கான வழியை பாரு, ஏன்னா கார்த்திக் எப்படியும் நாளைக்கு உன் கூட தான் பெங்களூர் வருவாங்க, இதை வந்து நல்லா பயன்படுத்திக்க, இது வந்து நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி உனக்கு அப்படின்னு ரம்யாவோட மனசாட்சி வந்து சொல்லும். அதை கேட்டுட்டு ரம்யா வந்து செம்மையாக சந்தோஷத்தில் வந்து துள்ளி குதிப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யா எப்படா பொழுது விடியும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அங்கேயும் இங்கேயும் நடந்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போ என்ன நினைப்பாங்க, என்ன பொழுதே விடிய மாட்டேங்குது, சீக்கிரம் பொழுது விடியானா நான் கார்த்திக் கூட ஜாலியாக பெங்களூர் போகணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுநாள் பொழுது விடியும். கார்த்தி பார்த்தீங்கன்னா அவங்கள திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு பெங்களூர் கிளம்புறதுக்காக ரெடி ஆகிட்டு இருப்பாங்க.
அப்போ உடனே தீபா வந்து கேட்பாங்க, என்னங்க நீங்கள் பெங்களூர் போய் தான் ஆகணுமா, என்னங்க நைட்டு வந்து நீங்கள் போகலாம்னு சொல்லிட்டு திடீர்னு வந்து இப்போ போய் தான் ஆகணுமான்னு கேட்குறீங்களே, இது உங்களுக்கே நியாயமாக இருக்காங்க அப்படின்னு கார்த்திக் கேட்பாங்க தீபா கிட்ட. அதுக்கு உடனே தீபா சொல்லுவாங்க, நைட் வந்து உங்ககிட்ட போகலான்னு சொல்லாதாங்க, ஆனால் இப்போ வந்து உங்களை விட்டு பிரியறதுக்கே எனக்கு மனசும் இல்லை. அதுக்கு உடனே கார்த்திக் சொல்லுவாங்க, ஜஸ்ட் 3 நாள் தானேங்க, நான் கரெக்டாக 3 டேஸில் வந்துடுவாங்க அப்படின்னு. என்னங்க 3 டேஸ்னு சாதாரணமாக சொல்கிறீங்க, அந்த 3 நாளும் உங்களை விட்டு எப்படிங்க என்னால் பிரிஞ்சிருக்க முடியும் அப்படின்னு தீபா வந்து செல்லமாக சண்டை போடுவாங்க கார்த்திக் கிட்ட. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து வீட்டிலேருந்து கிளம்பிடுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்து எந்த ட்ரெஸ் பிடிக்கும்னு நினச்சிக்கிட்டு ரம்யா பார்த்தீங்கன்னா விதவிதமாக சேரி எல்லாம் கட்டி அழகு பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போ உடனே ரம்யா நினைப்பாங்க, பெங்களூர் கிடைக்கிற அந்த 3 டேஸில் வந்து எப்படி அது கார்த்தியோட மனசுல வந்து நம்ம இடம் பிடிக்கணும், அப்போ வந்து நம்ம கார்த்திக் வந்து நம்ம லவ்வை சொல்லணும், எப்படி அது அதான் நமக்கு கிடைச்ச ஒரு நல்ல சான்ஸு, அதை வந்து நம்ம நல்லாவே பயன்படுத்திக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ரம்யா வந்து ரொம்ப சந்தோஷத்தில் இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அவங்களோட பிஏ வந்து கேசவன் வந்து ரம்யாவுக்கு கால் பண்ணுவாங்க. மேடம் நீங்கள் பெங்களூர் போகிறதுக்கான எல்லா ஏற்பாடுமே பண்ணியாச்சு மேடம், இன்னும் 1 ஹவர் தான் மேடம் இருக்குது ஃப்ளைட்டுக்கு, நீங்கள் கிளம்பியாச்சா மேடம் அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு உடனே ரம்யா சொல்லுவாங்க, நான் இன்னும் 1 ஹவரில் வந்து 1 ஹவருக்குள்ளே எப்படியாவது நான் கம்பெனிக்கு வந்துடுறேன், கார்த்திக் வந்துட்டாங்களா அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு உடனே கேசவன் சொல்லுவாங்க, என்ன கார்த்திக் வரல மேடம். சரி கார்த்திக் வந்தால் எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா வந்து ஃபோனை வச்சுடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்திக் முன்னாடியே ரம்யா வந்து ஃபேக்ட்ரிக்கு போயிடுவாங்க. அப்போ போய் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, என்ன கார்த்திக் என்ன வரல, ஃப்ளைட்டுக்கு வர நேரம் ஆச்சு, கார்த்திக் எப்போ தான் வருவார் அப்படின்ட்டு ரொம்ப காத்திருப்பாங்க கார்த்திகாவை. அப்போ பார்த்தீங்கன்னா ரம்யாவோட பிஏ வந்து ரம்யா கிட்ட கேட்பாங்க, மேடம் நீங்கள் ஏர்போர்ட் போகிறதுக்கு நான் வேணா டிரைவர்கிட்ட சொல்லி கார் அரேஞ்ச் பண்ண மேடம் அப்படின்னு. அதுக்கு உடனே ரம்யா சொல்லுவாங்க, இல்லை வேண்டாம் அப்படின்னு. அப்போ உடனே கேசவன் கேட்பாங்க, எப்படி மேடம் ஏர்போர்ட் போவீங்க, அதான் கார்த்திகை டிரைவ் பண்ண தெரியுங்களா, அதனால் கார்த்திக் வச்சு நாங்கள் காரில் போயிடுவோம், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் நீங்கள் கிளம்புவேன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களோட பிஏ கேசவனும் வெளியே போயிடுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா டக்குன்னு கார்த்திக் வந்துடுவாங்க. அப்போ உடனே ரம்யா கேட்பாங்க, என்ன கார்த்தி எவ்வளோ நேரம் ஆச்சு, நான் உங்களுக்காக எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறது, சரி நம்ம பெங்களூர் கிளம்பலாமா அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு உடனே கார்த்திக் சொல்லுவாங்க, மேடம் உங்ககிட்ட கொஞ்சம் நேரம் தனியாக பேசணும் மேடம், வாங்க போய்கிட்டே பேசலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்திக் சொல்லுவாங்க, மேடம் நான் பெங்களூர் வரல மேடம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரம்யாவுக்கு வந்து இடியே விழுந்த மாதிரி ஆகிடும். அப்போ உடனே ரம்யா கேட்பாங்க, நேற்று வரைக்கும் வரேன்னு சொல்லிட்டு திடீர்னு வரலன்னு சொல்கிறீங்க, என்ன பிரச்சனை அப்படின்னு. இல்லை மேடம் என்னோட ஒய்ஃபுக்கு வந்து உடம்பு முடியலை மேடம், அதனால தான் நான் வரலன்னு சொல்கிறேன். உடனே ரம்யாவும் சரி நீங்கள் வரலன்னா பரவாயில்ல, உங்கள் ஒய்ஃப் வந்து கூடவே இருந்து நீங்கள் பார்த்துக்கிடுங்க, நான் வேணால் வேறு யாராச்சும்